ஆடி மாதமே அம்பாளின் மாதம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த அற்புதமான ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு இந்த ஒரு எளிமையான பொருளை வாங்கி குறிப்பிட்ட இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது தங்கமும் செல்வமும் ஆண்டு முழுவதும் நம்மை தேடி வரும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடி மாதம் தெய்வீக சக்திகள் அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதத்தில் எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் அதனுடைய பலன் அப்படிங்கிறது பல மடங்காக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படியாப்பட்ட அந்த மாதத்தில் வரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் தான் இந்த ஆடி பெருக்கு திருவிழா. இது ஆன்மீக வழிபாட்டிற்கு மட்டுமல்ல, பலவிதமான சுப காரியங்களை துவங்குவதற்கும் ஒரு ஏற்ற நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு இந்த ஆடி 18ஆம் பெருக்கு. ஆடி பெருக்கு பெருக்கத்திற்குரிய நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் எந்த ஒரு பொருள் நம்ம வாங்கினாலும் மங்கள பொருட்களை வாங்குவது ரொம்பவே சுபிக்ஷமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி அதுவும் குறிப்பிட்ட நேரத்தில் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது ஆண்டு முழுவதுமே செல்வமும் தங்கமும் வெள்ளியும் பணமும் சேர்ந்து கொண்டே இருக்கும், அதிகரித்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற அற்புதத்தை நிகழ்த்துவது அந்த ஒரு பொருள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி என்ன பொருளை எந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாங்கி பூஜை அறையில் வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பெருக்கத்திற்குரிய நாள் இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அப்படிங்கிறதுனால தான் மங்கள பொருட்கள் வாங்குவது, மாங்கல்ய சரடை மாற்றிக்கொள்வது, தாலி பெருக்கி கோர்ப்பது, சொத்துக்கள் வாங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது, வியாபார பேச்சுவார்த்தைகளை துவங்குவது, இந்த மாதிரி விஷயங்களை அன்னைக்கு செய்வாங்க. இந்த ஆண்டு பார்த்தோன்னா ஆடி பெருக்கு வழிபாட்டு அப்படின்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருவதனால இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து சூரிய தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காலையிலேயே சூரியன் உதயமாவதற்கு முன்பாக எழுந்து குடித்து முடித்த பிறகு சூரிய நமஸ்காரம் அன்றைய நாள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா ஆடி மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான தினங்களில் தான் இந்த ஆடி பெருக்கு. அன்னைக்கு நீர்நிலைகளில் நீர் பொங்கி பெருக்கெடுத்து ஓடும் அந்த இடத்துல போய் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி நீர்நிலைகளுக்கு போக முடியலை, எங்கள் வீடு பக்கத்தில் ஆறு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் குளம் இருக்கும், குளக்கரைக்கோ ஏரிக்கரைக்கோ போய் அந்த வழிபாட்டை செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வழக்கமாக ஆடி மாதத்தில் எந்த ஒரு சுபகாரியங்களும் செய்யவே மாட்டாங்க. வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படிங்கிறதுனால இன்பங்களை ஒதுக்கி வைத்துட்டு தெய்வ வழிபாட்டில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் ஆடி மாதத்தில் கூட திருமணம் இல்லாமல் வளைகாப்பு, கிரகப்பிரவேசம், நிச்சயதார்த்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே நடத்தப்பட மாட்டாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆடி பெருக்கு நாளில் வழிபாடு, முதலீடு, தான தர்மம் அப்படின்னு எந்த காரியத்தை செய்தாலும் அதனுடைய பலன் நமக்கு பல மடங்காக பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த வகையில் பார்த்தோன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை இருக்கக்கூடிய அந்த அற்புதமான நேரத்தில் அன்றைய தினம் அந்த நேரத்தில் கடையில் போய் வெற்றிலை பாக்கு வாங்கிக்கணும். அதோடு சேர்ந்து மஞ்சள் கிழங்கு வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது குண்டு மஞ்சளாக இருந்தாலும் பரவாயில்ல, விரலி மஞ்சளாக இருந்தாலும் பரவாயில்ல. அன்றைய தினம் வெற்றிலை பாக்கு, மஞ்சள் கிழங்கு, அப்படி இல்லைன்னா பொடி வாங்கிக்குவது சிறப்பு. மூன்றாவதாக வாங்க வேண்டிய பொருள்னு பார்த்தோன்னா சுத்தமான பசும் நெய் வாங்கிக்கணும். இந்த 3 பொருளையும் வாங்கிட்டு வந்து நம்ம பூஜை அறையில் வைத்து ஆடி பெருக்குக்கான வழிபாடு செய்யும் பொழுது இந்த 3 பொருளையும் வைத்து இந்த பொருளை நான் வைக்கிறேன். ஆடி 18 அடுத்த வருடத்திற்குள்ள எங்கள் வீட்டிற்கு தங்கமோ வெள்ளியும் செல்வமும் பெருகிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத மனதார வேண்டிக்கிட்டு பிரார்த்தனையை வைத்து நம்ம வழிபாடு தீப தூப ஆராதனை செய்து நம்ம வழிபாடு நிறைவு செய்துக்கலாம். அதற்கு பிறகு அந்த வெற்றிலை பாக்கு அன்றைய நாள் முழுவதும் பூஜை அறையில் வைத்து விடலாம். மறுநாள் அதை பயன்படுத்திக்கலாம். அதே போல தான் அந்த பசும் நெய்யும் மஞ்சள் கிழங்கு நம்ம முகத்துக்கு தேய்த்து குளிக்கிறதுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். மஞ்சள் பொடியாக இருந்தால் அதை சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி இந்த 3 பொருளை கட்டாயமாக அந்த குறிப்பிட்ட அந்த 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள அந்த நேரத்தில் வாங்கி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன். ஆண்டு முழுவதும் நமக்கு தங்கமும் வெள்ளியும் செல்வமும் பணமும் அதிகரித்து கொண்டே இருக்கவும் பெருகிக்கிட்டே இருப்பதை நம்ம கண்கூடாகவே உணரலாம். கண்டிப்பாக இந்த ஒரு 3 பொருளையும் வாங்கி அன்றைய ஆடி பெருக்கு தினத்தில் வழிபாடு செய்து மிக சுபிக்ஷமாக வாழ்வதற்கான அத்தனை வழிகளையும் நம்ம செய்யலாம். வீட்டில் ஆடிப்பெருக்கு வழிபாடு செய்வதற்கான முறையை நம்ம தெரிந்துக்கிட்டு அதன்படி செய்யணும். ஆடிப்பெருக்கு நாளில் நீர்நிலைகளுக்கு போகலை அப்படின்னா வீட்டிலேயே வழிபாடும் செய்யலாம். வீட்டில் இருக்கும் குழாய், மோட்டார் இந்த மாதிரி விஷயங்களுக்கு சந்தன குங்குமம் வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து அதுக்கப்புறம் வீட்டின் பூஜை அறையில் ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கலாம். அந்த சொம்பில் சுத்தமான நீர் எடுத்துக்கிட்டு அந்த நீரில் கொஞ்சமாக புண்ணிய தீர்த்தங்கள், காசி தீர்த்தம் இந்த மாதிரி ஏதாவது தீர்த்தம் இருந்ததுன்னா அதை அதில் கலந்து அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, புஷ்பம் கலந்து அதோடு சேர்ந்து அதில் குங்குமம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், எலுமிச்சை பழம் இது எல்லாத்தையுமே போட்டு வைத்து அதில் அனைத்து புண்ணிய நதிகளும் எழுந்தருளி அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு நம்ம வழிபாட துவங்கலாம். அன்றைய நாள் நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலோ அல்லது பால் பாயாசமோ என்ன முடியுதோ அதை வைத்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம். ஆடி பெருக்கு நாளில் இந்த ஒரு வழிபாடு, அது மட்டுமல்ல பழ குவியல்கள் அங்கே இருக்குமாறு பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் திருமணமான பெண்கள் அவங்களுடைய கணவரின் ஆயுள் நீடிக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு மூத்த சுமங்கலி பெண்களின் கையால் மாங்கல்ய சரடை மாற்றிக்கொள்ளும் வழக்கமும் இருக்குது. அதே போல் புதிதாக திருமணமான பெண்களும் தாலி பெருக்கி கொள்ளும் ஒரு வழக்கமும் இருந்துக்கிட்டு இருக்கு. திருமணமாகாத பெண்களுக்கு ஒரு நூலில் மஞ்சளை நனைத்து கைகளில் கட்டி விடுவாங்க. ஆண்களாக இருந்தால் கைகள்லையும் பெண்களாக இருந்தால் கழுத்திலும் கட்டி விடுவாங்க. ஆடி பெருக்கு அன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டோன்னா விரைவில் அவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும், அமையும் அப்படிங்கிறதும் விரும்பிய கணவர் அமைவார்கள் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. அந்த கயிறை 3 நாட்கள் வரை பெண்கள் கட்டி விட்டு அதற்கப்புறம் அதை கழட்டி நீர்நிலைகளில் போடுவது வழக்கமான ஒரு விஷயம். இந்த ஆடி பெருக்கு நாளில் நாமளும் இந்த வழிபாடை செய்து வாங்க வேண்டிய அந்த 3 பொருட்களையும் வாங்கி வழிபாடு செய்து அம்பாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். அதே போல தங்கம், செல்வம், பணம் எல்லாம் பல மடங்கு பெருகி புண்ணிய பலனை பெற்றுத்தரும் அந்த அற்புதமான ஆடிப்பெருக்கு நாளை தவறவிடாமல் வழிபாடு செய்து வீட்டில் அனைத்து வகையான செல்வங்களையும் பெருக செய்து சகல ஐஸ்வர்யத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.